அற்புதமாக ஆறுதல் சொல்லுவான். ஏற்பட்டிருக்கிற புண்ணுகளுக்கு அல்லாஹ் அழகா அற்புதமாக மருந்திடுவான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் நாம் அறிந்திருக்கலாம், உலகத்திலேயே அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்டவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வே உலகத்துல அவங்கள்ட்ட பேசினான். குர்ஆன் சொல்லுகிறது, கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா. அப்ப இங்கிருந்து அல்லாஹ்விடத்திலே பேசுகிற ஒரு பெரும் பாக்கியம். அல்லாஹ் சொல்லுவாங்க சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லுவான். உலகத்துல நீ பார்க்க முடியாது. இவங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன் ஒளியில், பேரொளியில் ஒரு சிறு ஒளி கீற்றை ஒரு பெரும் மலையில் அல்லாஹ் பாய்ச்சுவார். அந்த ஜோதி அதனுடைய பிரகாசம் தாங்க முடியாமல் மலை சுக்குநராகி போகும். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மூர்ச்சையாகி கீழே விழுவார்கள். நீண்ட நேரத்திற்கு பிறகு மயக்கம் தெரிந்து எழுந்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி மூசா அல்லாஹ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ்வும் அசாத்தியம் என்று சொல்லிவிட்டான். ஆனாலும் இப்ப உள்ளத்தின் வருத்தத்திற்கு அல்லாஹ் தஆலா மருந்திடுகிறான். மூசாவை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானா, இன்னி சஃபைத்துக்க, மூசாவே நீங்க சாதாரண மனிதர் அல்ல, உங்களை நான் தேர்வு செய்திருக்கிறேன். இன்னி சஃபைத்துக்க அலன் நாசி, எல்லா மனிதர்களை விடவும் உங்களை சிறப்பாக்கி இருக்கிறேன். ரிசாலாத்தி, என் தூதை உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். அல்லாஹ்வை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்தில் ஒரு வருத்தத்தோடு இருக்கிற நபி மூசாவிற்கு அடுத்து அல்லாஹ் அந்த வலிக்கு நிவாரணம் தருகிறான். இருக்கிற ஒட்டுமொத்த பனு இஸ்ராயலை விட உங்களை நான் மேன்மைப்படுத்தி இருக்கிறேன். ரிசாலாத்தி, என் தூதை நீங்கள் சுமக்கிறீர்கள். ஒரு பெரும் பாக்கியம். அடுத்து சொல்லுவான், வபி கலாமி, உலகில் எவருக்கும் வழங்காத பாக்கியமாக என்னோடு பேசுகிற பாக்கியத்தை உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு சிறு ஏமாற்றத்திலே இருக்கிற நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிர்பார்ப்பு கைகூடவில்லையே என்கிற நபி மூசாவுக்கு அல்லாஹ் ஆறுதல் சொல்லுவதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இப்படி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த வலிகளுக்கு நிவாரணம் தருவதில் அவன் முதலிடத்திலே இருப்பவன். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நாம் அறிந்திருக்கலாம். சிறு வயதுல சகோதரர்கள் சூழ்ச்சி செய்து பால் கிணற்றில் கொண்டு போய் ஈவிரக்கம் இல்லாமல் கிணற்றுக்குள்ளே எரிந்து விட்டு வருகிற போது அல்லாஹ் ஆறுதல் சொன்னான். குர்ஆன் பேசுகிறது, துணப்பி அன்னகும் பி அம்ரிஹிம் ஹாதா, யூசுஃபை நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இந்த கிணற்றில் எரிகிற நிகழ்ச்சியும் சரி, பின்னால் நீங்கள் தொடர்ந்து சந்திக்கவிருக்கிற சோதனைகளும் சரி, துணப்பி அன்னகும் சகோதரர்களுக்கு நீங்கள் உணர்த்துவீர்கள், எல்லாத்தையும் நீங்க சொல்லுவீங்க, நல்லா சொல்லி காட்டுறேன். அப்ப அவருக்கு ஹயாத் இருக்குது, அத்தோடு வாழ்க்கை முடிவதில்லை என்கிற ஒரு தொலைநோக்கை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி யூசுஃபுக்கு அறிவித்ததை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அதனாலதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மிக பெரும் கருணையுடையவன் அடியார்கள் மீது. நம்ம தான் அல்லாஹ்வை மறந்திருக்கிறோம், அல்லாஹ்வின் கருணையை உணராமல் இருக்கிறோம், அவனின் அருளை.